ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுலேயும் ஒரு அக்கா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆட்டுக்குட்டியை காமிச்சதுக்கு ரொம்ப thanks, என்னோடய பொண்ணு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம் அக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு. ஆட்டுக்குட்டி வேணால் நான் உங்களுக்கு வேணால் பா அட்ரஸ் கொடுங்க, உங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி நான் பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். பாப்பாக்காண்டி நீங்கள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அத்திப்பழம், கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து அத்திப்பழம் மட்டும் கிடைக்காது. பேரிச்சப்பழம் வந்து நம்ம பெருசாக சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி பாரிப்பதார் அந்த மாதிரி சைடில் போனால் கிடைக்கும். கருப்பு திராட்சையுமே அப்படி தான், இங்கே லோக்கல் மார்க்கெட்லாம் கிடைக்காது. எங்கேயாவது பெரிய மார்க்கெட்டில் போனால் தான் கிடைக்குமே. இப்போ கையில் கொஞ்சம் க கையில் கொஞ்சம் இப்போ காசு இல்லை, வீட்டு செலவுக்குமே இதுக்கே கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. வயல் வேலை வயல் வேலைன்றதுக்கு எல்லா காசுமே அதிலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் வயலுக்கு வர மருந்து அடிக்கலை. அந்த மருந்து அடிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வயலுக்கு மருந்து அடிக்கணும், எல்லாமே பூச்சி சாப்பிட்டு வேஸ்ட்டாக போயிடல. இந்த வாட்டி கொஞ்சம் வீடு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொத்துவுக்கெல்லாம் எடுத்து பண்ணிக்கிறாங்க வயல். இப்போவுமே ஒரு பன்னெண்டு வயல் போல் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சொந்த வயல் எட்டு வயல். எப் எட்டு வயல்னால் எங்களுக்கு நாலு வயல், அவங்க தம்பிக்கு நாலு வயல், நாலு வயல். அதுக்கப்புறம் குத்தகை நாலு வயல் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா வீடு கட்டணும்ல, வீடு அப்படியே இருக்குது. குழந்தைலாம் பிறந்து ரொம்ப கஷ்டமாயிடும், அவர் மட்டும் தான் வேலை பார்க்க முடியும். அப்புறம் அவர் ரொம்ப ஒரு கஷ்டப்படுவார்னு சொல்லிட்டு இந்த வாட்டி மாமனார் மாமியார்லாம் பேசி எல்லார்ட்டையுமே அவங்க தம்பிக்கிட்டலாம் பேசி குத்துகை எடுத்திருக்காங்க. அது வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே க இது பண்ணிவிட்டு வீடு கட்டுற மாதிரி பிளான் பண்ணிட்டு தான் வீடு மேலே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய வீட்டுக்காருக்குமே இப்போ என்னை விட்டுட்டு தனியாக வேறு வேலைக்கு போக முடியாது. இன்னும் கொஞ்ச நாளில் இப்போ வந்து பக்கத்தில் நம்ம நம்ம வீட்டு வயல் வந்து இருக்குன்னா, இது பக்கத்தில் சும்மா பின்னாடி தோட்டம் மாதிரி இருக்குல்ல, முன்னாடியே உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன்ல, இது வந்து தாத்தா பாட்டி இருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டு பக்கத்தில் அந்த இடத்துல வந்து வீட்டுக்காரர் வந்து படல் அடிக்கிறாங்க. மாமியாரும் ரெண்டு பேருமே சேர்ந்து படல் அடிச்சிட்ருக்காங்க. எதுக்குன்னு சொன்னால் இப்போ வந்து குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் முன்னாடி வருஷம் போட்ட மாதிரி அந்த முள்ளங்கி கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அதுக்காண்டி இது பண்ணிகிட்ருக்காங்க. அது சரி பண்ணோன்னே வாங்கி போட்டு அவர் இது பண்ணிகிட்டு இருப்பார். அந்த வேலையை கொஞ்சம் பார்ப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்டோவுமே கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. நாங்கள் ஊருக்கு போன டைமில் ஆட்டோ கொஞ்சம் கீழே விழுந்து மாமனார் எடுத்துகிட்டு போய்ட்டு கீழே விழுந்து கொஞ்சம் உடஞ்சி இதாகிடுச்சு. அது அப்படியே இருக்குது. அது சரி பண்ணுறதுக்குமே கொஞ்சம் காசு நிறையா ஆகும். அதனால் அப்படியே இருக்குது. வீட்டுக்கார் வந்து வீடு கட்டுற வேலை அந்த மாதிரி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கையில் கொஞ்சம் காசு வந்த உடனே அதுக்கப்புறம் தான் எல்லாமே எனக்கு பிடிச்சது எல்லாமே நான் வாங்கி சாப்பிட முடியும். அது வரைக்கும் நானுமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மேக்கப் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காண்டி நான் மேக்கப் பண்ணி நான் வீடியோ போடுறேன். என்கிட்ட மேக்கப் பண்ணுற திங்ஸ்லாம் அவ்வளோ பெருசாலாம் இல்லை, என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி மேக்கப் பண்ண போகிறேன். வாங்க நான் எப்படி மேக்கப் பண்ணுறேன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக சாரீ கட்டி முடிச்சாச்சு. எனக்கு வந்து அவ்வளோவுமே சாரீ கட்ட தெரியாது. வீட்டில் வந்து சும்மா நார்மல் சாரீனா ஏதோ ஒன்று கட்டிப்போம். எங்கேனாவது வெளியே போகிறதா இருந்தாலும் இது பண்ணுறதா இருந்தாலும் என்னோடய வீட்டுக்காரர் தான் எனக்கு கட்டி விடுவார். அவர் வந்து கீழே வந்து பட்டை எல்லாமே எடுத்து விட்டுட்டார். இங்கே வந்து நான் தான் இது பண்ணேன். பாருங்கள், எலும்பு மட்டும்தான் தெரியுது, நல்லா எலும்பு கூடு மாதிரி இருக்கேன். அதுக்கப்புறம் இது மட்டும் நல்லா சரி பண்ணிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக இப்போ தான் சரி பண்ணிட்டேன். அவர் தான் வந்து சரி பண்ணி விட்டுட்டு போனார். இப்போ நல்லா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இனிமேல் மூஞ்சி கழுவல, மூஞ்சி கழுவிட்டு நம்ம மேக்கப் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மேக்கப் தான். அந்த அளவுக்கு நான் மேக்கப் போட மாட்டேன். என்கிட்ட இருக்கிற வச்சு பொருள் வச்சு தான் நான் மேக்கப் பண்ண போகிறேன். மூஞ்சி கழுவிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு மூஞ்சி போய் நான் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். நேற்று நைட்டு செம்ம மழை, இடி மழையோட நல்லா மழை பெஞ்சிது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலைல நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரே வேர் ஒரே ஒரு மாதிரி புழுக்கமாக இருக்குது. எப்பயுமே காலைல எந்திரிச்ச உடனே குளிச்சிருவோம். குளிச்சுட்டு தான் இங்கே எல்லா வேலையும் மாமியார் பண்ண விடுவாங்க. காலையிலே குளிச்சு முடிச்சாச்சு, மூஞ்சி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு தலை சீவிக்கலாம். நான் தலை சீவிட்டு தான் எப்பயுமே மூஞ்சிக்கு மேக்கப். இப்பயும் அப்போலேருந்து அப்படி தான் எனக்கு பழகிடுச்சு. ஃபஸ்ட் நம்ம தலை சீவிக்கலாம். தலை வந்து இங்கே கிளிப் எடுத்து குத்திட்டேன், எப்பயுமே பஃப் வைக்கிற மாதிரி சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இங்கே கீழே தான் கிளிப் தான் போட போட ரொம்ப கசகசன்னு இருக்குது. இங்கே மட்டும் கிளிப் போட்டுக்கலாம். இப்போது தலை வந்து நான் எப்பயுமே எந்திரிச்சு நின்று தான் சீவுவோம். ஏன்னா உட்காந்தா எனக்கு சீவ வாட்டம் வராது. எந்திரிச்சா கரெக்டாக வந்துடும். நம்ம கீழே மட்டும் கிளிப் போட்டுக்கலாம். சும்மா நார்மலாக ஒரு கேட்ச் கிளிப் எடுத்து பின்னாடி போட்டாச்சு. இப்போ வந்து மூஞ்சிக்கு தான் நான் எப்பவுமே பேரல ஒளி தான் யூஸ் பண்ணுவோம். பேரல ஒளி வந்து முடிஞ்சிருச்சு. நேத்தியோட காலி ஆகி நேற்று ஈவினிங்கோட காலி ஆகிடுச்சு. இப்போ அப்புறம் தூக்கி போட்டாச்சு. இது வந்து என்னோடய மாமியார் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். வீக்கோ டைமுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அதுதான் இன்றைக்கி நான் மூஞ்சிக்கு போட போகிறேன்.
ସିଆଡ଼େ ଯିବ ନାହିଁ ସେ କଥା ପଡ଼ିକି କିଣିକି ଖାଉଛୁ।
மூஞ்சிக்கு போட்டு முடிச்சாச்சு. பவுடர் அடிச்சுக்கலாம். எப்பயுமே நார்மலாக வைக்கிற பொட்டு தான் வச்சுருக்கேன். ஸ்டோன் பொட்டு எல்லாமே முடிஞ்சிச்சு. வீட்டில் வைக்கிற ஸ்டிக்கர் பொட்டு நார்மலாக இருக்க பொட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். இது வந்து என்னோடய லிப்ஸ்டிக் இல்லை, அக்கா பொண்ணு வந்திருந்தால அவளோட லிப்ஸ்டிக் இங்கேயே வச்சுட்டு போயிட்டா. அது எப்போனாவது ஒன் டைம் நான் யூஸ் பண்ணுவேன். இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது லைட்டாக தான் போட்டிருக்கேன். எப்பவுமே நான் நிறையாவே போட மாட்டேன். லைட்டாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து குங்குமம் வச்சுக்கலாம். கம்மல் வந்து நான் வந்து இந்த கம்மல் போடலான்னு நினச்சேன். எனக்கு ஒரு நிமிஷம், இந்த கம்மலை தான் போடலான்னு நினச்சேன். ஆனால் வேண்டாம், எனக்கு இந்த கம்மல் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு எப்பயுமே ஜிம்கி கம்மல் தான் பிடிக்கும். அதனால் இதுவே விட்டுட்டேன், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதை அதனால் போட்டுக்கலாம்.
இது வந்து என்னோடய தங்கச்சி. இது நான் வரக்குள்ள எனக்கே தெரியாமல் பேக்கில் இருந்துச்சு, அப்போ தான் பார்த்தேன். இது என்னோடய தங்கச்சி தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாள். எனக்கு வந்து ஜிமிக்கி கம்மல் தான் பிடிக்கும். ஒரு வழியாக மேக்கப்லாம் போட்டு முடிச்சாச்சு. இதான் என்னோடய ஃபைனல் லுக்கு. இவ்வளோ தான் நான் மேக்கப் போடுவேன். அதிகமாக அவ்வளோ நான் மேக்கப் போட மாட்டேன். நல்லா இருக்கேன்னா ரொம்ப பேர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க என்கிட்ட, மேக்கப் பண்ணி வீடியோ போடுங்க, மேக்கப் பண்ணி வீடியோ போடுங்க, மேக்கப் பண்ண நல்லா இருப்பீங்க, பொண்ணுக்கு மேக்கப் தான் அழகுன்னு சொல்லி நிறையா பேர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எனக்குமே ரொம்ப நாள் ஆசை வீடியோ மேக்கப் பண்ணி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட வந்து அந்த அளவுக்கு மேக்கப் செட்லாம் எதுவுமே இல்லை. நார்மலாக அதிகமாக நானும் மேக்கப்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். இருக்கிறது மூஞ்சிக்கு எப்பவுமே ஃபேர் லவ்லி, பான்ஸ் பவுடர் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். லைட்டாக லிப்ஸ்டிக்கு எப்படாவது தோணுச்சுன்னா லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த காஜல், ஐலைனரு இதெல்லாம் அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போனாவது ஒன் டைம் தோணுச்சுன்னா ஏதாவது வீட்டில் இருக்கும்போது அக்கா மேரேஜ் டைமில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் என்னோடய ரிலேட்டிவ் பொண்ணுங்க இருக்காங்க, அக்கா அத்தை மாமா பொண்ணுங்களாம், அவங்களாம் கொஞ்சம் நிறைய மேக்கப் பண்ணுவாங்க, எனக்கு மேக்கப் போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி வேணா காஜல் ஐலைனர்லாம் போட்டிருக்கேன். அவ்வளோ மேக்ஸிமம் போட மாட்டேன். இதுக்கப்புறம் எல்லாமே நான் பழகிக்கிறேன். இவ்வளோ தான் என்னோடய ஃபைனல் லுக்கு. எப்படி இருக்கிறேன் பாருங்கள். சாரீ பிடிச்சிருக்கா? ஹஸ்பண்ட் தான் சாரீ கட்டி விட்டார். ஏதோ அவருக்கு தெரிஞ்சது கட்டி விட்டார். நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி தான் ஒரு வழியாக போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.